அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது P G T R B Tamil பாடத்திற்குரியது புதிதாக மாற்றி அமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தின்படி அலகு ஒன்றில் இடம்பெறுகின்ற புதைப்பொருள் ஆய்வு குறித்த மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். ப கடந்த பதிவில் முதல் தாள் பார்த்தோம். இன்றைக்கு இரண்டாவது மாதிரி வினாத்தாள் காண இருக்கின்றோம். ப புதிய தகவல்கள் இருக்கின்றன, அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பதிவில் நம்ம பார்த்த கருத்திலிருந்து இன்னும் சில நுணுக்கமான வினாக்கள். முதலாவதாக, தொல்பொருள் சான்றுகள் எத்தனை வகையாக பிரிக்கப்படுகின்றன? மூன்று வகைகளாக. அம்மா அவை என்னன்னாங்கம்மா? ஒரு நான்கு ஐந்து வினாக்களுக்கு அடுத்து இதனுடைய விடை தெளிவாக அமைகின்றேன். இப்ப சரிங்களா? ஆதிச்ச நல்லூரில் எந்த கால மனிதர்களை பற்றிய நினைவு சின்னங்கள் கிடைக்கப்பெற்றன? கற்கால மனிதர்கள் பற்றிய நினைவு சின்னங்கள் கிடைக்கப்பெற்றன. கல்வெட்டுகள் எந்தெந்த வெளிநாடுகளில் காணப்படுகின்றன? மலேசியா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளில் காணப்படுகின்றன. பல்லவர் காலத்தில் கல்வெட்டுகள் எந்தெந்த மொழிகளில் வெளியிடப்பட்டன? பிராகிருத மொழி, சமஸ்கிருதம் மற்றும் கிரந்த தமிழ். நன்றாக கவனியுங்கள். இந்த பிராகிருதம், சமஸ்கிருதம் எல்லாவற்றையும் கலந்த ஒரு மாதிரியான எழுத்துக்களை கொண்டது இந்த கிரந்த வடிவ எழுத்துக்கள். அது பார்த்தீங்கன்னா தமிழ் வடிவினுடைய எழுத்துக்களும் கலந்து காணப்பட்டதால் அதுலேயும் கிரந்த தமிழ் என்கின்ற மொழியிலும் இந்த கல்வெட்டுகள் காணப்பட்டன. சரிங்களா? அசோகரின் கல்வெட்டு பெயர் என்ன? கிர்னார் கல்வெட்டு. மிக முக்கியமான வினாப்ப நினைவில் வைத்திருங்கள். சரிங்களா? தமிழ்நாட்டின் அரசியல் நிலையை பற்றி வட இந்தியாவில் எந்தெந்த கல்வெட்டுகள் விளக்குகின்றன? காரவேலனின் காதிகும்பா கல்வெட்டு, சமுத்திரகுப்தரின் அலகாபாத் கல்வெட்டு ஆகியவை இந்த வட இந்தியாவை பற்றிய தமிழ்நாட்டின் அரசியல் நிலையை பற்றி விளக்குகின்றன. நினைவு சின்னங்களுக்கு இரண்டு சான்றுகள் தருக. பல்லவர்கள் எழுப்பியது, சோழர்கள் எழுப்பியது. பல்லவர்கள் எழுப்பியது அப்படின்னு சொல்லி சொன்னா மகாபலிபுரத்து கடற்கரை கோவில். சரிங்களா? அடுத்து சோழர்கள் எழுப்பியது என்றால் தஞ்சை பெரிய கோவில். சரிங்களா? இந்த குகை குடைவரை கோவில், பாண்டவர் ரதம், இந்த மாதிரியானது எல்லாம் கொண்டது மகாபலிபுரத்து கடற்கரை கோவில். தஞ்சை பெரிய கோவில் நமக்கு தெரியும். சிவன் சிலை, அதன் முன்னால் நந்தி, அதில் காணப்படுகின்ற அந்த கோவில் கோபுரம் முதற்கொண்டு இருக்கின்ற அந்த அமைப்புகள் அனைத்தும் இந்த நினைவு சின்னங்களுக்கு தக்க சான்றுகளாக அமைகின்றன.
அடுத்து செங்கம் நடுகற்கள் யாருடைய வரலாற்றிற்கு சான்று பகர்கின்றன? பல்லவர் வரலாற்றிற்கு சான்று பகர்கின்றன. இதுவும் மிக மிக முக்கியமான வினாங்கப்ப. அதாவது பல்லவர் கால வரலாற்றை எடுத்து கூறுவதற்கு என்னென்ன சான்றுகள் கிடைக்கின்றனவோ அந்த மாதிரி இது ஒரு மிக முக்கியமான சான்று. நடுகல் அப்படிங்கிற வரிசையில நினைவு சின்னங்கள் எப்படி இந்த கோவிலோ அந்த மாதிரி ஒவ்வொன்றிலும் நாணயங்களின் அடிப்படையிலையும் இவர்களுடைய வரலாற்றுக்கு சில நாணயங்கள் இருக்கு இந்த மாதிரி. சரிங்களா? இது குறித்த தனிப்பதிவு நம்முடைய வலைவழி பதிவில் இருக்கின்றப்ப அதன் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சியில் கிடைத்துள்ள நாணயங்கள் எந்த நாட்டு நாணயங்கள்? ரோமாபுரி நாட்டு நாணயங்கள். கடந்த பதிவில் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது பாண்டிச்சேரி பக்கத்துல இருக்கின்ற அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சி, அதில் கிடைத்தவை வந்து பார்த்தோமானால் ரோமாபுரி நாட்டு நாணயங்கள். அதாவது தமிழகத்திற்கும் ரோமன் நகரத்துக்கும் நடைபெற்ற வாணிக தொடர்பை விளக்குகின்ற நாணயங்கள் இவையெல்லாம் சிறந்த சான்றுகள். சரிங்களா? அடுத்து செப்பு நாணயங்களை வெளியிடுவதில் சிறப்பு பெற்று விளங்கியவர்கள் யார் யார்? பல்லவர்கள் மற்றும் பாண்டியர்கள். பாருங்க, மறுபடியும் பல்லவர்கள் வந்தாயிற்று. அந்த மாதிரி ஒவ்வொரு இதுலையும் பார்த்தீங்கன்னா என்னென்ன நம்முடைய pudhaiporul ayvu சின்னங்கள் என்னென்ன எத்தனை சின்னங்கள் இருக்கோ அவங்க ஒவ்வொன்றத்திலையும் பார்த்தீங்கன்னா பல்லவர்களுடைய பெயர் கட்டாயமாக இடம்பெற்றிருக்கும். இப்ப சரிங்களா? pudhaiporul ஆய்வு என்பதன் தொடக்க காலகட்டம் எப்படி இருந்தது? பெரும்பாலும் ஒரு காலத்தில் ஓரிடத்தில் குப்பைகளாக விடப்பட்டவையாக இருந்தன. ஒரு தோட்டக்காரன் பெருக்கி குவிக்கும் மண் குவியல், அவன் கற்களை கொண்டு அமைக்கின்ற ஒரு நடைபாதை, பின்னர் அந்த இடத்தில் கட்டப்படுகின்ற ஒரு சுவர், இன்னொரு காலத்தில் அங்கு அமையும் ஒரு மாட்டுத் தொழுவம், முன்னர் அமைத்த சுவர் இடிதல். சுவர் அமைச்சா இல்லையா, இப்ப அது இடிஞ்சு வச்சு மாட்டு தொழுவம் வருது. இப்படி ஒவ்வொரு நிகழ்வும் அவ்விடத்திலே அவ்வவ்வ காலத்து சூழ்நிலையை விட்டு செல்கின்றன. இவ்வாறான நிகழ்வுகளின் அடுக்குகள் பொதுவாக தொல்லியல் தொடரியம், அதாவது ஆர்கியாலஜிக்கல் சீக்வன்ஸ், தொல்லியல் பதிவுகள் என்று இவற்றை அழைப்பர். சரிங்களா? இதுதான் pudhaiporul ஆய்வினுடைய தொடக்க காலகட்டமாக இருந்திருப்பார். சரிங்களா? அடுத்ததாக pudhaiporul ஆய்வு, தொல்லியல் ஆய்வு அல்லது அகழ் ஆய்வின் வகைகள் யாவை? முதல் வினா நம்ம பார்த்தோம் இல்லையா, அது தம்பா இது மூன்று வகைன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்ப என்னன்னா முதல்ல பார்ப்போம். ஆய்வுக்குரிய அகழாய்வு, வளர்ச்சி சார்ந்த அகழாய்வு, குகை அகழாய்வு, கிடைமட்ட மற்றும் பெரும்பரப்பு அகழாய்வு, மாதிரி குழி மற்றும் சவக்குழி அகழ் ஆய்வு. இதுல என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா மூன்றாக பிரிக்கின்றார்கள் தொல்லியல் ஆய்வாளர்கள். மிக முக்கியமானது இது ஒன்றாக அமைகின்றது. அடுத்து இது பார்த்தீங்கன்னாக்கோ இந்த இரண்டும் பார்த்தோம், இந்த மூன்று இணைந்து இரண்டாவது வகையாகவும் இது மூன்றாவது வகையாகவும் அமைகின்றது.
சரிங்களா? ஆக அகழாய்வின் வகைகள் மூன்று வகைகளாக அப்படிங்கிற முதல் வினா பார்த்தோம் இல்லையா? இந்த ஐந்தைத்தான் மூன்றாக பிரிக்கின்றனர். சரிங்களா? அலெக்சாண்டர் ரே என்பவரின் புதைப்பொருள் ஆய்வுகள் தந்த முடிவுகள் என்னென்ன? இவர் வந்து அலெக்சாண்டர் ரே என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஆய்வு செய்தார். எங்கு? தூத்துக்குடி ஆதிச்ச நல்லூரில் ஆய்வு செய்தார். அதனுடைய முடிவுகள் என்ன? இறந்தவர்களை தாழிகளில் இட்டு புதைக்கும் வழக்கம் இருந்ததாக கண்டெடுத்தார். தங்கம், வெண்கலம், இரும்பு போன்ற உலோகங்களை இங்கு வாழ்ந்த மக்கள் பயன்படுத்தி வந்திருக்கின்றனர். பொன்னால் ஆன இருபத்தோரு நெற்றி பட்டயங்கள் இங்கு கண்டெடுக்கப்பட்டன. கிமு ஆயிரம் ஆண்டை சார்ந்த, அதாவது முதலாம் கிமு முதலாம் நூற்றாண்டை சார்ந்த தாய் தெய்வத்தினுடைய வெண்கல உருவமானது இங்கு கண்டுபிடிக்கப்பெற்றது. அப்போ இவங்க வந்து அந்த கடவுளை வந்து அவங்க வணங்கி இருக்காங்க அப்படிங்கிற தகவலை நாம் பெற முடிகின்றது. ஆக இவருடைய ஆய்வினுடைய முடிவுகள் இவ்வாறாக நமக்கு தகவல்களை தருகின்றன. சரிங்களா? இது மிக முக்கியமான ஆய்வு. அடுத்ததாக தமிழ்நாட்டில் நடைபெற்ற புதைப்பொருள் ஆய்வில் குறிப்பிடத்தக்கது எது? பாண்டிச்சேரிக்கு அருகில் உள்ள அரிக்கமேட்டில் நடைபெற்ற ஆய்வு ஆகும். இதுல இந்திய அளவுல மிக பெரும்பாலும் நிறைய கருத்துக்கள், முடிவுகள், நிறைய தொன்மங்கள் கிடைத்த ஆய்வு இது. அதெல்லாம் பேசப்பட்ட ஆய்வு இந்த ஆய்வு. சரிங்களா? இந்த அரிக்கமேடு ஆய்வு குறிப்பிடத்தக்கது எனப்படுகிறது. ஏன்? புதைப்பொருள் ஆய்விற்கு புத்தொளி வழங்கியது என்று கூறுவார்கள் தொல்லியல் ஆளர்கள். அது என்னன்ற காரணம் பாருங்களேன், பின்னாலேயே வருது. இவ் ஆய்வு வெளிப்படுத்தும் தகவல்கள் மிக நீளமானவை மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. தமிழகம் மற்றும் ரோம் நாட்டிற்கு இடையில் நடைபெற்ற வாணிக தொடர்பை இந்த தமிழ் இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. அதாவது ரோம் நாட்டிலிருந்து மதுவானது குப்பிகளில் அடைக்கப்பெற்று வந்தது. புறநானூறானது யவனர் நன்கலம் தந்த தன்கமழ் தேரல் அப்படின்னு சொல்லி ஒரு வரி நம்ம பார்த்திருக்கோம். மிக அதிகபட்சமா அடிக்கடி நம்ம இந்த தொடர் கேள்விப்படுகின்றோம். இந்த கூற்றை மெய்ப்பிக்கும் வண்ணமாக அரிக்கமேட்டில் ரோமானிய மது குடங்களும் ரோமானிய மட்கலயம், அரிட்டேன் இன மட்கலய பகுதிகளும் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. இப்ப நம்ம ஒரு நான்கு வினாக்களுக்கு முன்னால பார்த்தோம், ரோமாபுரி நாணயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அது ஒரு சான்று. கிமு ஐம்பதாம் ஆண்டு முதல் கிபி இர இருநூறாம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் இவையெல்லாம் வந்திருக்க வேண்டும் என்று சர் மார்டிமர் வீலர் என்பவர் கூறுகின்றார். இவரும் பார்த்தீங்கன்னா மிக பெருமை வாய்ந்த ஒரு தொல்பொருள் ஆய்வாளர். தங்கு, எலும்பு, பொன், சுடுமண், கண்ணாடி ஆகியவற்றால் ஆன மணிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன.
கிபி முதல் நூற்றாண்டை சார்ந்த ரோமானிய அகல் விளக்கின் பகுதியில் பண்டைய தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மட்கலயங்களின் பகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. இரும்பு, செம்பு, தங்கம் முதலியவற்றால் செய்யப்பெற்ற பொருள்கள், சங்கினால் செய்யப்பெற்ற வளையல்கள் கண்டெடுக்கப்பட்டன. சுடு மண்ணால் ஆன ஒரு பெண்ணின் உடற்பகுதி அகழ்ந்தெடுக்கப்பெற்றது. அவளது வலது கை தொங்க விடப்பட்டும் இடது கை ஒரு பழக்குடையை தாங்கியும் காணப்படுகிறது. இது வந்து கைன்ற இப்ப தட்டச்சு செய்யும்போது காயின் வந்திருக்கு. அவள் அணிந்திருக்கும் புடவை தற்பொழுது நம் மகளிர் அணிவது போல் இருக்கின்றது. இதை வைத்து அந்த காலத்துல பெண்கள் வந்து புடவை அணிந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை நாம் அறிய முடிகின்றது. இந்த ஆய்வில் கிடைத்த புதைப்பொருள்கள் கிபி முதல் நூற்றாண்டிலிருந்து இரண்டாம் நூற்றாண்டு வரையில் உள்ள நாகரிக சிறப்பை எடுத்து இயம்புகின்றன. இதனால் arikamedu ayvu என்பது மிகவும் முக்கியமானதாகவும் குறிப்பிடத்தக்கதாகவும் கருதப்படுகிறது. சரிங்களா? இதுல இருக்க ஒவ்வொரு கருத்துக்களையும் திரும்ப படிச்சுக்கோங்கப்பா, ஏன்னா மிக முக்கியமானது. இந்த சான்றுகள் பெயரை கொடுத்து இது எந்த அகழாய்வில் கிடைக்கப்பெற்ற தகவல் என்றும் வினா அமையலாம். சரிங்களா? அடுத்து அழகன்குளம் அகழாய்வில் கண்டறியப்பட்டன யாவை? ரவுலப்டட் இன பானை, ரோமானிய மதுக்குடுவை சில்லுகள், ரோமானிய காசுகள், அரபி எழுத்துக்கள் பொறித்த சங்குகள், கப்பல் உருவம் மற்றும் பெண் உருவம் பொறித்த பானை சில்லுகள், இடுப்பில் குழந்தையை தாங்கி நிற்கும் சுடுமண் பொம்மை, சிங்கள பிராமி வகை எழுத்துக்கள் பொறித்த பானை ஓடுகள், அச்சு குத்தப்பட்ட வெள்ளி காசுகள், மௌரிய பானை ஓடுகள் ஆகியன எல்லாம் அழகன்குளம் அகழாய்வில் கண்டறியப்பட்டவை ஆகும். சரிங்களா? தமிழகம் மற்றும் ரோமானியர்களுடன் வாணிக தொடர்பு பற்றி அறிய உதவும் அகழ் ஆய்வு எது? அழகன்குளம் அகழ் ஆய்வு. சரிங்களா? ஆக இதுவரைக்கும் பார்த்தோமானால் கடந்த பதிவினுடைய தொடர்ச்சியான தகவல்களை இந்த பதிவில் நாம் பார்த்தோம். அதாவது அழகன்குளம் அகழாய்வு வரைக்கும் நம்ம பார்த்திருக்கின்றோம். இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அகழாய்வும் இடம்பெறுகின்றது. அதில் சிறந்த வல்லுநர்கள் யார் யார், வெளிநாட்டை சேர்ந்த நம்முடைய தமிழ் நாட்டில் இருந்து கொண்டு ஆய்வு செய்த தொல்பொருள் ஆய்வாளர்கள் யார் யார், ஏன் என்பது போன்ற கருத்துக்கள் எல்லாம் அடுத்தடுத்த பதிவில் வர இருக்கின்றன. இப்ப சரிங்களா? அதே சமயம் இந்த பதிவில் நம்ம பார்த்த வினாக்களுக்கு தொடர்பான பதிவுகள் வலைவழி பக்கத்தில் இருக்கின்றன. அவற்றின் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களாப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.